அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் நாங்கள் சோளத்தட்டை அறுத்து கொண்டு வந்து வைக்கிறது எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேங்க. ஒரு விவசாயத்தில் பார்த்திங்கன்னா சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி அதில் எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் இருக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன வீடியோ தான் இது. ஸோ ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா பழைய சோளத்தட்டுலாம் வச்சுருந்தோங்க. இதை தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஒரு கொட்டகை, நம்ம கடுத்தரைக்கு முன்னாடி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேரல் வச்சுருக்கோம். ஒன்றில் பார்த்திங்க அப்படின்னா தவிடு வச்சுருக்கோம். இன்னொன்றில் பார்த்திங்க அப்படின்னா அந்த உளுந்து குரணை வச்சுருக்கோங்க. இன்னொன்றில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி. இந்த மாதிரி பேரலில் போட்டு விற்கும் போது பார்த்திங்கன்னா கோழிகள் வந்து சேதப்படுத்தாது, ஈயம் முக்கியாது, சிந்தி போகாது. இது வந்து பார்த்திங்கன்னா சோளத்தட்டை அறுத்து ஒரு அஞ்சு நாள் பக்கமாக ஆயிடுச்சு. இந்த தடவை கொஞ்சம் அடம்பாக போட்டுட்டோம். அதனால வந்து அறுத்து போட்டு காயவே இல்லை. காயும் போது காஞ்சிட்டு கட்டலான்னு வரும்போது பார்த்திங்கன்னா மழை தூறல் விழுந்துருச்சு. ஒவ்வொரு தடவை நாங்கள் சோளத்தட்டு போட்டு அறுத்து எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா மழையில் நனையாமல் நாங்கள் எடுத்து வச்சதே கிடையாது. அதுக்கப்புறம் மறுபடியும் காய வச்சு மறுபடியும் ஆட்கள் விட்டு இது மாதிரி கட்டிட்டோம். இவங்க வந்து இது லாஸ்ட்டாக கட்டிகிட்ருக்காங்க. சரின்னு சொல்லி டிராக்டரை வர சொல்லி ஈவினிங் தான் வந்துச்சு. காலையில் சொன்ன டிராக்டர் ஈவினிங் தான் வந்துச்சு. அவங்களும் உழவு ஓட்ட போயிட்டாங்க. ஈவினிங் வந்ததுக்கப்புறம் ஆள் விட்டு எடுத்து வைக்க ஆரம்பித்தோம். இந்த மாதிரி ஏற்றிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா பயங்கரமாக மழை வந்துருச்சு. அதாவது நல்லா மேகமூட்டமாக கருக்கிட்டு ஃபுல்லாக வந்த வேகத்தில் அப்படியே நனைச்சிட்டு அப்படியே போயிடுச்சு. ஒரேடியாகவும் வந்து மழை பெய்யல. அதுதான் வந்து சொல்லுவாங்க, மழை வந்து ரொம்ப ஒரேடியாக பேஞ்சும் கொள்ளும், பேயாமலும் கொள்றதுக்கு மழைக்கு மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மழை வந்துடுச்சு. ஏற்றின அந்த ட்ராக் டிராக்டரில் ஏற்றின தட்டை மட்டும் கொண்டு போயிட்டு அப்படியே வந்துட்டு வாசலில் நம்ம வீட்டில் கொட்டகை முன்னாடி கொட்டி விட்டுட்டாங்க. கொட்டிட்டு மேலால் வந்துட்டு நனைஞ்ச தட்டெல்லாம் எடுத்து நம்ம வீட்லேயே முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா உடச்சி விட்டு வச்சாச்சு. இது எல்லாமே நனைஞ்சிருந்துச்சு. நான் மறுபடியும் அடுத்த நாள் காலையில் போயிட்டு எல்லாத்தையும் பெரட்டி விட்டேன். எனக்கு ஒரு நிமிஷம் வந்து அன்றைக்கி வீடியோவே என்னால் எடுக்க முடியல. சரி நான் உங்களுக்கு வந்து ஈவினிங் ஃபுல்லாகவே ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். மனசு எல்லாம் போயிடுச்சு, என்ன ஒவ்வொரு தடவை தட்டு எடுக்கும் போது மழை வந்து இது மாதிரி பண்ணிடுதே அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே நனைஞ்ச தட்டுங்க. மழை வந்து ஃபுல்லாகவும் நனைக்கல, ஓரளவுக்கு நனைச்சி விட்டு போயிடுச்சு மேலால். இது நனைஞ்சதெல்லாம் எடுத்து ஓரமாக காய வச்சுட்டு காற்றுல உலர்ந்து உலர உலர வச்சுட்டு இந்த பக்கம் நனையாதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிராக்டரில் அடியில் இருந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக இருந்து அடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இது இது மாதிரி அடுக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய தட்டு, போன வருஷத்து தட்டு. இது வந்து முன்னாடி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த தட்டை எடுத்துக்கலாம்னு முன்னாடியே வச்சுருக்காங்க. அதை வச்சு முடிச்சுட்டு வச்சுக்கலான்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே காலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் வந்துச்சு. மறுபடியும் ஆள் வர சொல்லிட்டு போய் மறுபடியும் வந்து ஏற்ற ஆரம்பித்தாங்க. டிராக்டரில் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு டிராக்டர் வந்துச்சுங்க. ஒரு டிராக்டர் வந்து அப்படியே வந்து சேல் பண்ணிட்டோம். கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டிராக்டர் அளவுக்கு தட்டை வந்து கொடுத்துட்டோம். மீதி மட்டும் வந்து அஞ்சு டிராக்டர் மட்டும் தான் வீட்டில் கொண்டாந்து வச்சது.
சோளத்தட்டு வந்து பார்த்திங்கன்னா மூணு மாத பயிர் தான். அது வளர்ந்ததுக்கப்புறம் அறுத்து காய வச்சு நிறைய பேர் வந்து சோளம் போட்டு விட்டுமே அறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தட்டு கொண்டாந்து வைக்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை அப்படின்னா இதை அறுத்து முடிச்சதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் நாங்கள் தண்ணி விட்டோம் அப்படின்னா புடங்கு பயிர் வர ஆரம்பிச்சிரும். ஆனால் வந்து அது கண்டிப்பாக மழை காலத்தில் மாட்டிக்கும், நம்மளால் அறுத்து மறுபடியும் எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ வந்து புடங்கு விடுற ஐடியாவே கிடையாது. இந்த மாதிரி இந்த டிராக்டரில் எவ்வளோ ஏற்றிருக்கோமோ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டிராக்டர் வந்துச்சு. அன்னைக்கு மழை பெய்யும் போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஒரு நிலமையில இருந்தோம் அப்படிங்கிறனே தெரியல. ஏன்னா வந்து வேகமாக மழை வந்துடுச்சு. அறுத்த அறுத்து கீழே போட்டிருந்த தட்டில் மழை வந்துச்சுன்னா மறுபடியும் பெரட்டி விட்டு காய வச்சு எடுத்து கட்டிக்கலாம். ஆனால் கட்டினதுக்கப்புறம் மழை வந்து நனைஞ்சிருச்சுன்னா அந்த தட்டு ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிடும். மறுபடியும் காய வைக்கிறது கஷ்டம். ஏன்னா கட்டினதுக்கப்புறம் உள்ளே வந்து காயறது ரொம்ப லேட் ஆகும். அதனால ரொம்ப பயந்துட்டோம் அன்னைக்கு. நல்ல வேளை வந்துட்டு வந்த வேகத்தில் போயிடுச்சு. மேல் தட்டு மட்டும் நனைஞ்சனால அதுவுமே காற்று நல்லா உணர்ந்துக்குச்சு. ஒவ்வொரு தடவை நாங்கள் சோளத்தட்டு போடும்போதும் தட்டு நனையாமல் வீடு வந்து சேர்ந்ததே கிடையாது. மற்றவங்க அறுக்கும்போது மழையே வராது. நாங்கள் மழை வந்துடும் மழை வந்துடும் பார்த்து பார்த்து பக்குவமாக அறுத்தாலுமே எங்களுக்கு கரெக்டாக அந்த நாங்கள் அறுத்து போட்டோன்னா கரெக்டாக மழை வந்துடும். அது ஒரு எங்களுக்கு ஒரு சோதனைன்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு தடவையும் அது நடந்துகிட்ருக்கு. அட்லாஸ்ட் நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி வைக்கிறதுக்கு ரெண்டரை நாள் ஆயிடுச்சுங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு போயிட்டோம். அதாவது சின்ன பயிரோ பெரிய பயிரோ விவசாயங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் ரொம்ப பெரிய கஷ்டத்தோடு தான் எல்லாமே பண்ணுறோம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னும் நிறைய தகவல்கள் ஷேர்.